Hello guys, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து எல்லா குரூப் 4 ஆஸ்பிரண்ட்டுக்கும் காமனாக வர ஒரு டவுட் பற்றி தான் வந்து உங்களுக்கு கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து கமெண்ட் செக்ஷனில் நிறையா பேர் வந்து மேக்ஸ் டீச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் மேக்ஸ் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணேன், அது வந்து ரீச்சே ஆகலை அவ்வளோக்கும். I think வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறப்போ பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆலில் செட் பண்ணிட்டீங்கன்னா நான் வீடியோஸ் போடுறப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். நீங்கள் அப்போ வந்து ஈஸியாக ரீச் பண்ணிக்கலாம். அது மட்டும் பண்ணிடுங்க. இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு பிகினராக இருக்கேன். நான் வந்து TNPSC படித்து ஒர்க் வந்து போகணுன்னா எனக்கு எவ்வளோ இயர்ஸ் வந்து ஆகும் அப்படின்னு தான் வந்து எல்லாத்தோட டவுட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம்னா டைம்ங்கிறது வந்து எவ்வளோ வேகமாக போகும்னு நமக்கு நல்லா தெரியும். லைக் வந்து அதுவும் படிக்கலான்னு புக் எடுத்து உக்காந்தோம்னா டைம் எப்படி தான் போகும்னு தெரியாது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லலாம் ஒரு லெசன் முடிக்கிறதுக்கே கண்டிப்பாக ஒன் டேவாச்சும் எனக்கு தேவைப்பட்டுச்சு. அதே மாதிரி தான் நிறையா பேர் ஃபீல் பண்ணுறீங்க, நிறையா பேர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க, நான் பார்த்தேன். லைக் வந்து இப்போது ஒரு 1 இயராக வந்து நீங்கள் படிக்கணும் அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா 1 இயராக நான் படிக்கணுமா, அவ்வளோ நாள் படிக்கணுமா அப்படி தான் நமக்கு தோணும். ஆனால் 1 இயருங்கிறது இப்படிங்கிறதுக்குள்ளே போயிடும். அதுதான் வந்து ரியாலிட்டி. ஃபஸ்ட்டு வந்து இப்போ நான் பிகினராக படிக்க போகிறேன், எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்டான ஆன்சர் என்ன, மினிமம் 1 இயராச்சும் ஆகும். நம்ம வந்து சிலபஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஃபுல்லாக வந்து படித்து முடிக்க வந்து நமக்கு வந்து 1 இயராச்சும் ஆகும். ரிவிஷன் பண்ணுறதுக்கு வந்து அது ஒரு ஒருத்தவங்களோட நம்ம படித்து வச்சுருந்தா அது கெப்பாசிட்டி பொறுத்து, அதை பொறுத்து நீங்கள் வந்து எவ்வளோ நாளில் வேணால் ரிவிஷன் பண்ணிக்கலாம். லைக் வந்து 1 இயர் நீங்கள் படித்தா தான் வந்து ஈஸியாக க்ராக் பண்ண முடியும். 1 இயர் நீங்கள் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் அழகாக வந்து நீட்டாகவும் படிக்கலாம். டைம் வந்து நமக்கு கொஞ்சம் இருக்கனால நம்ம வந்து படிச்சுக்கலாம். நமக்கு அந்த ஸ்ட்ரெஸ் இருக்காது. இப்போ வந்து நமக்கு டைம் நெருங்க நெருங்க அந்த ஸ்ட்ரெஸ் வர வர அதுக்கு கொஞ்சம் நேரம் நமக்கு ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால் வந்து இப்போவே உங்கள் ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த மந்த்து ஃபுல்லாக நீங்கள் என்ன பண்ணணுன்னா, லைக் வந்து இன்னும் யாரும் வந்து ஆல்ரெடி நடந்த குரூப் 4ஓட இஷ்யூலேயே வந்து இன்னும் இருக்காங்க நிறையா பேர். அதனால் வந்து நெக்ஸ்ட்டு குரூப் 2 முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நிறையா பேர் இருப்பீங்க. Beginners வந்து ஃபஸ்ட்டு உள்ளே வரப்போது இன்னும் நிறையா அகாடமிஸ்லாம் வந்து பேட்சஸ்லாம் எதுவும் ஸ்டார்ட் பண்ணல. எல்லாருமே குரூப் 2 முடிகிற வரைக்கும் தான் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க, செப்டம்பர் 28 வரைக்கும். நெக்ஸ்ட்டு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் பிகினராக உள்ளே வரீங்கன்னா இந்த கொஞ்ச நாள் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், குரூப் 2 முடிகிற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணலான்னா ஃபஸ்ட்டு வந்து அனலைஸ் பண்ணுங்கள். எப்படி எப்படிலாம் கொஷின்ஸ் கேட்பாங்க, எந்தெந்த டாபிக்ஸ் வந்து அதிகமாக வரும், எப்படி எப்படிலாம் படிக்க போகிறோம், யாரை வந்து ஃபாலோ பண்ண போகிறோம், எல்லாமே வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அந்த அனலைஸ் பண்ண பண்ணவே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாகும். இஃப் வந்து நீங்கள் கண்டிப்பாக நான் TNPSC crack பண்ணியே ஆகணும் அப்படின்னு நீங்கள் அனலைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அதில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். எந்தெந்த சேனல்ஸ் பார்க்கலாம் அதெல்லாமே நோட் பண்ணி வைங்க.
எந்தெந்த டாபிக் வந்து லீவ் பண்ணலாம், எதெல்லாம் படிக்கலாம். ஏன்னா வந்து 100% யாராலையும் சிலபஸ் கவர் பண்ண முடியாது. ஏதாச்சும் 1-2 டாபிக் விடுவாங்க. அதெல்லாம் எது வீக் பாயிண்ட்டு நமக்கு, எது வந்து நமக்கு நல்லா வரும், எந்தெந்த டாபிக்ஸ்லாம் மேக்ஸில் பார்க்கலாம், எல்லாமே வந்து தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. லைக் வந்து செப்டம்பர் முடியிறப்போ உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு தெளிவான முடிவில் இருக்கணும். இதெல்லாம் நான் படிக்க போகிறேன், இப்படிலாம் படிக்க போகிறேன் அப்படிங்கிற முடிவில் இருக்கணும். அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுறப்போ உங்களுக்கு எந்த டவுட்டும் வராது நடுவுலலாம். அதனால நீங்கள் தெளிவாக அனலைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அனலைஸ் பண்ணுறது ஒரு நல்ல விஷயம். அதை வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். Beginners வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த விஷயத்த பண்ணுங்கள். அதனால நமக்கு செப்டம்பர் வரைக்கும் டைம் இருக்குது. ஏன்னா அதுக்கப்புறம் தான் நிறைய அகாடமிலலாம் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணுறது, பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து இந்த மந்த்து ஃபுல்லாக இதை மட்டும் பண்ணுங்கள். அப்போ வந்து எப்படா நமக்கு அந்த டேஸ் முடியும், அதுக்கப்புறம் ஏதாச்சும் பேட்ச் ஜாயின் பண்ணி நம்ம படிக்கலாம் அப்படின்லாம் வந்து நமக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ வந்து மறக்காமல் பண்ணுங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் then உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.